தின காற்று செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆர்.ஆர்.நகரில் 27வது ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா பாரதிய ஜனதா கட்சியின் ஆன்மீக பிரிவு மாவட்ட செயலாளர் ஓம் சக்தி மாரிமுத்து ஏற்பாட்டில் மிக பிரமாண்டமாக கொண்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ராம்கோ சிமெண்ட்ஸ் உற்பத்தி உதவி துணைத் தலைவர் இலட்சுமணன் விநாயகர் சிலை ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக விருதுநகர் பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் இணைந்து விநாயகர் சிலைக்கு பூஜை செய்யப்பட்டது. அதன் பிறகு ஆர்.ஆர்.நகரிலிருந்து வச்சக்காரப்பட்டி மாதா கோவில், பெருமாள் கோயில், பின்பு ராம்கோ சிமெண்ட் சாலை விநாயகர் கோவில் வரை ஊர்வலம் சென்று அங்கு ராம்கோ நிர்வாகத்தால் விநாயகர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. அதன் பிறகு ஆர்.ஆர்.நகரில் விநாயகர் சிலை வைக்கப்பட்டது. ராம்கோ சிமெண்ட்ஸ் பொதுமேலாளர் ராஜகோபால் முன்னிலையில் விநாயகர் சிலையை விருதுநகர் சென்று கரைக்கப்படுகிறது. விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.